உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன பலன் கிடைக்கும், அதை பார்க்கறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், ஒரு கும்பாபிஷேகத்தை நம்ம ஈஸியாக பார்த்துட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருஷங்களுக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து கும்பாபிஷேகத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த கோவிலில் ஏதாவது பராமரிப்புகள் பணிகள் இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கோயில் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இடிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தால் ஒழிய இடையில பண்ண மாட்டாங்க. ஸோ 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு கும்பாபிஷேகத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்த கோயிலில் பண்ணாங்கன்னா நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். சரி, கும்பாபிஷேகம் பார்க்கறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, 3 ஜென்மத்துடைய பாவங்கள் நமக்கு போகுங்கிறாங்க. சரி, நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒன்று நம்ம நல்லா இருக்கலாம், இல்லை நமக்கு சில கஷ்டங்கள் வரலாம். இது ரெண்டுமே இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய பின்னாடி இருக்கிற நம்மளுடைய குழந்தைங்கள், நம்மளுடைய சந்தாதியர் நல்லா இருக்கிறதுக்காகவும் நம்ம பார்த்து தான் தீர வேண்டும். ஏன்னா ஒரு பார்த்தீங்கன்னா அவர் எல்லாருமே இந்த ஜென்மத்தில் அவர் நல்லா எல்லாமே நல்ல வசதியோடு இருப்பார். ஒரு சில விஷயங்கள் அவருக்கு கிடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தாமதங்கள் ஆயிட்டிருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா இல்லை அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் தாத்தா பாட்டி ஏதோ சில பாவங்கள்னால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து கிடைக்காமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தடங்களாக நமக்கு வாழ்க்கையில் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பிரதோஷம் பார்க்கறது, சங்கடகர சதுர்த்திகள் பார்க்கறது, ஸோ கும்பாபிஷேகம் பார்க்கறது. மெயினாக பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பார்க்கறது இது நமக்கு ரேர் கேசஸாக தான் எங்கேயாவது ஒரு விஷயத்தில் நமக்கு அந்த கும்பாபிஷேகம் பார்க்குற பாக்கியம் கிடைக்கும். ஸோ கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஹோமத்தோடையே செஞ்சு காட்டுறேன். ஹோமம் நடக்கிற வீடியோஸும் காட்டுறேன், அவுட்டர் வீடியோஸையும் காமிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுவரையும் நம்மளோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.
இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு கும்பாபிஷேக தரிசனம் எவ்வளவு புண்ணியம் அளிக்கும் தெரியுமா? இறைவனுக்கு கோயில் கட்டி வழிபடுவது வழக்கம். புதிதாக ஒரு ஆலயம் எழுப்பப்படும் போது விக்கிரகங்களை ஆலயத்தினுள் பிரதிஷ்டை செய்வதோடு மற்றும் ஆலயம் முழுமை பெற்றுவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது எப்போது முழுமை பெறும்? ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்த பின்னர் தான் அது வழிபாட்டுக்கு உரிய ஸ்தலமாக முழுமை பெறுகிறது. கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்பிரோஷணம் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுர கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன.
பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது 12 வருடங்களுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம், நாம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது மருந்து 12 வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். மேலும் கும்பாபிஷேகம் பற்றி வேத விற்பன்னர் சுந்தரேஷர் மாவிடம் கேட்டபோது அவர் கூறிய தகவல்களின் தொகுப்பு இதோ. கும்பாபிஷேகத்தின் வகைகள். ஆவர்த்தம் புதிதாக கட்டப்படும் ஆலயங்களில் செய்யப்படுவது. இது மும்மூர்த்திகளாக செய்யப்படுகிறது. அனாவர்த்தம் வெகு நாட்கள் யாராலும் முறையாக பராமரிக்கப்படாமல் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறாமல் இருக்கும் ஆலயங்களை புனரமைப்பு செய்து பின்னர் செய்யப்படுவது. மேலும் ஆறு, கடல் இவற்றால் சிதிலமடைந்த கோயிலை புதிதாக நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்யும் முறை. புனராவர்த்தம் கருவறை, பிரகாரம், கோபுரம் ஆகியன பாதிப்படைந்திருந்தால் அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்வது கும்பாபிஷேகம் செய்யும் முறை. அந்தரிதம் ஆலயத்தினுள்ளே தகாத செயல்கள் ஏதேனும் நிகழ்ந்துவிட்டால் செய்யப்படும் பரிகாரமாகும். கும்பாபிஷேகத்தில் கும்பம் கடவுளின் உடலையும், கும்பத்தின் மீது சுற்றப்பட்ட நூல் 72,000 நாடி நரம்புகளையும், கும்பத்தில் ஊற்றப்படும் நீர் இரத்தத்தையும், அதனுள் போடப்படும் தங்கம் ஜீவனையும், மேல் வைக்கப்படும் தேங்காய் தலையையும், பரப்பட்ட தானியங்கள் ஆசனத்தையும் குறிக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் யாக மேடையில் சந்தன மலர்கள் மற்றும் வஸ்திரம் ஆகியவையும் அமைக்கப்படுகின்றன. கும்பாபிஷேகத்தில் விக்கிரக பிரதிஷ்டையில் மேற்கொள்ள வேண்டிய பூஜைகள். அணுக்கை ஆற்றல் மிக்க ஒரு ஆசாரியனை தேர்ந்தெடுத்து இறைவனின் அனுமதி பெற்று நியமனம் செய்தல். சங்கல்பம் இறைவனிடம் நமது தேவைகளை கோரிக்கையாக வைத்தல். பாத்திர பூஜை பூஜை பாத்திரங்களுக்குரிய தேவதைகளுக்கு பூஜை செய்தல். கணபதி பூஜை கணபதியை வழிபடுதல். வருண பூஜை வருண பகவானையும் சப்த நதி தேவதைகளையும் வழிபடுதல். பஞ்சகவ்யம் பசு மூலமாக கிடைக்கும் பால், தயிர், நெய், பசுநீர், பசு சாணம் ஆகியவற்றை வைத்து செய்யப்படும் கிரியை. வாஸ்து சாந்தி தேவர்களை வழிபடுதல். பிரவேச பலி திக்பாலகர்களை வணங்குதல். மிருத் சங்கிரகணம் ஆலயம் நிர்மாணம் செய்ய பூமாதேவியை கஷ்டப்படுத்தியதன் காரணமாக பூமாதேவியை மகிழ்விக்க செய்யப்படும் பரிகாரம் மண் எடுத்து வழிபடுவது. அங்குரார்ப்பணம் எடுத்த மண்ணில் விதைகளை பயிரிட்டு முளைப்பாரி வளரச் செய்தல். இதில் 12 சூரியர்களான வைகர்தன், விவஸ்வதன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், ரவி, லோக பிரகாசன், லோகசாட்சி, திரிவிக்ரமன், ஆதித்யன், சூரியன், அம்சுமாலி, திவாகரன் போன்றவர்களை வழிபடுதல். மேலும் சந்திரனையும் வழிபடுதல்.
ரக்ஷாபந்தனம், ஆசாரியனுக்கும் மற்ற உதவி ஆசாரியர்களுக்கும் கையில் காப்பு கட்டுதல். கும்ப அலங்காரம், கும்பங்களை இறைவன் உடலாக நினைத்து அலங்காரம் செய்தல். கலாகர்ஷ்ணம், விக்கிரகத்தில் இருக்கும் சக்தியை கும்பத்துக்கு மந்திரபூர்வமாக அழைத்தல். யாகசாலை பிரவேசம், கலசங்களை யாகசாலைக்கு அழைத்து வருதல். சூரிய சோம பூஜை, யாகசாலையில் உள்ள சூரிய சந்திரனை வழிபடுதல். மண்டப பூஜை, யாகசாலையை பூஜை செய்தல். பிம்ப சுத்தி, விக்கிரகங்களை மந்திரத்தின் மூலமாக சுத்தம் செய்தல். நாடி சந்தானம், இறைவனின் சக்தியில் ஒரு பகுதியை ஒரு இணைப்பு மூலமாக விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். விசேஷ சாந்தி, 36 தத்துவ தேவதைகளுக்கு பூஜை செய்வது, உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மா பித்ருகளுக்கும் சாந்தி செய்வது. பூத சுத்தி, பூத மனித உடலை தெய்வத்தின் உடலாக மந்திரபூர்வமாக மாற்றியமைத்தல். ஸ்பர்ஷா ஷேதி, 36 தத்துவங்களை யாகத்திலிருந்து மூல விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். அஷ்டபந்தனம், மருந்து சாத்துதல், 8 பொருள்களாலான இம்மருந்தினால் மூர்த்தியையும் பீடத்தையும் ஒன்று சேர்த்தல். பூர்ணாகுதி, யாகத்தை பூர்த்தி செய்தல். கும்பாபிஷேகம், யாகசாலையில் மூர்த்திகளுக்குரியதாக வைத்து பூஜிக்கப்பட்ட கும்பநீரை அந்தந்த மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்தல். மகாபிஷேகம், கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூல விக்கிரகத்துக்கு முறைப்படி அபிஷேகம் அலங்காரம் செய்தல். மண்டலாபிஷேகம், இறைவனை 48 நாட்கள் விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்து முழு சக்தியுடன் இருக்கச் செய்தல். யாக குண்டத்தின் வகைகள்: ஏக குண்டம், ஒரு குண்டம் அமைப்பது. பஞ்சாக்னி, 5 குண்டம் அமைப்பது. நவாக்னி, 9 குண்டம் அமைப்பது. உத்தம பக்ஷம், 33 குண்டம் அமைப்பது. யாக குண்டங்கள் தெய்வங்களை பொறுத்து மாறுபடுகின்றன. அவை விநாயகர் பஞ்சகோணம், முருகர் ஷட்கோணம், சிவன் விருத்தம், அம்மன் யோனி, பரிவாரம் சதுரம். கும்பாபிஷேக தினத்தன்று ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் 30 முக்கோடி தேவர்களின் ஆசி நமக்கு கிட்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் 48 நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு நன்மைகளை பெறலாம். பிறவி பெரும் பயன் அடையலாம். ஒரு கும்பாபிஷேகத்தை காண்பது 3 ஜென்மங்களில் நாம் செய்த பாவத்தை போக்கக்கூடியது. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.